சில காலமாகவே நீ நிம்மதியாக இல்லாத அளவுக்கு கவலைகள் உன்னை பாடா படுத்துறது எனக்கு தெரியும். யாராவது ஏதாவது சொல்லி உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும், சும்மாவே உன்னை நோண்டிக்கிட்டும், உன் மனசை காயப்படுத்திக்கிட்டும், உன்னை குறை சொல்லிக்கிட்டு விமர்சனம் செஞ்சுக்கிட்டுமே இருக்காங்களா? கவலைப்படாத. யாராவது உன்னை கண்டுக்கிட்டாலும் கவலைப்படாத, கண்டுக்கலைனாலும் கவலைப்படாத. எதுவுமே நினைக்காம நீ பாட்டுக்கு உன் வேலைகளை செஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்து விடு. அதன் மூலமாக அவங்களுக்கே உன் மேலே மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக கூடும். அதுதான் உனக்கு கிடைக்க போகிற முதல் வெற்றியாக இருக்கும். ஆமேன் செல்வமே. யார் உன்னை சீண்டினாலும் தூண்டினாலும் உன்னை கோபப்படுத்தினாலும் அமைதியாகவே இருந்தாலும் உன்னை போற்றினாலும் தூற்றினாலும் நீ எதையுமே கண்டுக்காம அமைதியா முழு மூச்சா முழு மனசா முழு மகிழ்ச்சியோட உன் வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ செய்கிறத பார்த்து அவங்களே தானாக மனசு மாறி போயிடுவாங்க. அந்த மன மாற்றத்தை நானே கொடுத்துடுவேன் என் செல்வமே. அவங்க மனசுல மட்டும் நான் மாற்றத்தை கொடுக்க போறதில்ல, உன் வாழ்க்கையிலையும் நல்ல நல்ல மாற்றங்களை உருவாக்க போறேன். நீ செஞ்ச நல்ல செயல்களுக்கும் உன் நேர்மைக்கும் சேர்த்தே பரிசு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல உனக்கு அமையல, நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எதையுமே நான் உனக்காக செய்யலை நினச்சிதானே நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் கவலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நீ நினச்ச விஷயங்களை எல்லாம் சந்தோஷமாக உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையே மகிழ்ச்சியானதாக மாறப்போகுது. இனிமே நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். இத்தனை நாளா நீ ஏற்கனவே பல கஷ்டங்களை கடந்து வந்துட்ட. இப்போது அமைதியாக பொறுமையாக இருந்தாலே உன் நல்ல மனசுக்கும் பொறுமைக்கும் சேர்த்து நல்ல பலன்களை நான் உனக்கு கொடுப்பேன். சில பேர் உன்கிட்ட அன்பா இருக்கலாம், சில பேர் உன்கிட்ட கோபமாக பேசலாம், சில பேர் வேணும்னே உன்னை ஒதுக்கி வச்சு நிராகரிக்கலாம், சில பேர் வேணும்னே உன்னை தவிர்க்கலாம். எது நடந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா உனக்கு எது தேவையோ யார் தேவையோ அதை அவர்களை உன்னை நோக்கி கொண்டு வர வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அமைதியாக எடுக்க பழகு என் செல்வமே. நீ காத்திருந்த நிமிஷங்கள் எல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இனிமே நல்ல விஷயங்கள் நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நீ அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட பெருசா எதுவும் கேட்கலைனாலும் உனக்கு எதை நடத்தி கொடுத்தா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன் கண்களில் ஆனந்த கண்ணீரும் மனசில் புன்னகையோடும் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி உனக்கான நன்மைகளை செய்ய வந்திருக்கேன். இனி எல்லாமே உன் விருப்பப்படியே நடக்கும்படி உன் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நானே துணையாக இருக்க போறேன். இனிமே உன் ஆசைகள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். நீயும் நீண்ட காலம் நிம்மதியாக வாழப்போற. இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு மனசளவில் ரொம்ப நொந்து போய் இருக்கிற உன்னை காப்பாற்றி நீ நினச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். உன்னை ஏமாத்துறவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை நல்லா வாழ வைப்பேன் என் செல்வமே. உன்னை ஏண்டா ஏமாத்தினோம், ஏண்டா உன்னை பகைச்சுக்கிட்டோன்னு மற்றவங்க நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு தான் உன் நிலைமை மிக சிறப்பானதாக மாறப்போகுது. நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே. என்ன நடந்தாலும் அதை மனசார ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. தப்பி தவறியும் உன் மனசை உடைச்சவங்களையும் உன்னை காயப்படுத்துகிறவங்களையும் மன்னிச்சு மறுபடியும் உன் கூட சேர்த்துக்காத. ஏன்னா தவறு செஞ்சவங்க திருந்திட்டேன்னு சொன்னாலும் அது வாயார சொல்லக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்குமே தவிர மனசளவில் அவங்க மாறாம முன்பை விட இன்னும் உன்னை அதிகமாக உடைச்சு தூளாக்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஒருத்தவங்க ஒரு முறை உன்னை ஏமாத்திட்டாங்க, துரோகம் செஞ்சிட்டாங்கன்னா அடுத்த முறை இன்னும் நீ கவனமாக இருக்கணுமேன் செல்வமே. உன்னுடைய சோதனையான காலகட்டத்தில எல்லாம் நான் ஏதாவது ஒரு வடிவத்தில் உன்னை நோக்கி வந்து உதவி செய்வேன்னு சொன்னது போலதான் இப்போது உனக்கு வேணுங்கிறத உன் கைகளில் தருவதற்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ அறியாமலேயே, உனக்கு தெரியாமலேயே உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் நீ கடந்து வர்றதுக்கு நான் உனக்கு உதவிகரமாக இருக்க போறேன். என்னை நினச்சி கண்ணீர் விட்டு கலங்கிய உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைங்கிறத நான் மறக்கவே இல்லை. வாழ்க்கை இன்னைக்கு தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டு தைரியமாக என் துணையோட நம்பிக்கையாக வாழ ஆரம்பி. இரவோடு இரவாகவே எல்லாம் சரியாகும்னு சொன்னது போல இந்த நாளில் எல்லா வேலைகளையும் உனக்கு முடிச்சு கொடுத்து இன்றிலிருந்தே உன் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் உண்டாகும்படி நான் செய்ய போறேன். உன்கிட்ட இருந்து ஒரு விஷயம் விலகி போச்சு அல்லது ஒரு விஷயத்தை நீ இழந்துட்டனா அது பத்தாக பெருகி பல மடங்காக உன்னிடமே வந்து சேரும். இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. இன்றிலிருந்து எல்லாமே மகிழ்ச்சியான நிகழ்வுகளாக ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். விடை தெரியாத கேள்விகளா இருக்கே, வாழ்க்கை எப்படிடா வாழ போறோம்னு நினைச்சு வழி தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருந்து வழிகாட்ட நான் வந்துட்டேன். உன் வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தியினால நான் மனசு குளிர்ந்து போயிட்டேன். இனிமே நீ என்கிட்ட கேட்ட வரத்தையெல்லாம் உனக்கு கொடுத்து உன் மனதை குளிர வைப்பதற்காக தான் இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்தேன். நீ பயப்படுறபடி கனவு கண்டாலும் அதற்கு எதிர்மாறாக நல்லதாகவே உன் வாழ்க்கையில நடக்கும். நீ கவனமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எதை யோசிக்கணும், எதை யோசிக்க கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு நீ சரியாக முடிவெடுத்து தவிர்க்க வேண்டியதை தவிர்த்து விட்டாலே உன் வாழ்க்கை நிம்மதியாக அமைஞ்சிடும். உன் மனசுல சில ஆசைகளை உருவாக்கி உன்னை கெடுக்கிறதுக்காக பல பேரும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாரோட வலையிலையும் சிக்கிக்காம, மாயையான விஷயங்கள்ல மாட்டிக்காம நல்லபடியா ஒழுக்கமான பிள்ளையாக, நேர்மையான பிள்ளையாக வாழ தயாராகு. ஏன்னா அடுத்தவன் காட்டுற ஆசை வலையிலையும் சிக்கல்லையும் மாட்டிக்கிட்டினா உன் வாழ்க்கையில தொடர்ந்து துன்பம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் கொஞ்சம் நிதானமாக கவனமாக உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை நல்லா கவனிச்சு நல்ல முறையில் நேர்மையாக ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ சொல்கிறேன். இப்போதைக்கு உன் வேலைப்பளு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது மட்டுமல்ல, உன் மன பாரங்களையும் குறைச்சு நீ நினச்ச நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க போறேன். உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியான வாழ்க்கையை நிரந்தரமாக வாழும்படி நான் செய்ய போகிறேன் என் செல்வமே. நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை எந்த சந்தேகமும் இல்லாமல் நிறைவேற்றுவேன்னு என்னை முழுசா நம்பு. நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்காக மட்டுமே உன்னை நோக்கி வந்திருக்கேன். நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதையும் நீ எதிர்பார்த்ததையும் நீ அடையணும்னு நினச்சி கனவு கண்டதையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்களையும் உன் ஆசை கனவுகளையும் அழகாக நிறைவேற்ற போறேன். நீ சிந்திய கண்ணீரெல்லாம் மாறி இனி ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுல நல்ல விஷயங்களை வரிசையா அடுக்கடுக்கா நடத்த போறேன். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது என் செல்வமே. இனி எல்லாமே நல்லதாக நல்ல விதமாக நன்மையாகவே நடக்கும்படி செய்ய போறேன். எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா அதை பேசி பேசியே பெருசாக்காம அதை தீர்ப்பதற்கான வேலைகளை பாரு. நடந்ததையே நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம இனி என்ன நடக்கணுமோ அதை பற்றி யோசிச்சு வேலை செய். ஒருத்தவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அதை ஊரெல்லாம் போய் உளறி கொட்டாம அதை உரியவர்களிடம் பேசி சரி செய்ய பழகு. ஒரு விஷயம் நடந்துருச்சு, அது நல்லதோ கெட்டதோ அதை பற்றி சரியான விவரத்தை சுருக்கமாக சொல்லணுமே தவிர வீண் வார்த்தைகளால் வாழ்க்கையை விரயமாக்கி விடாதே. பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டுபிடிக்கணுமே தவிர தர்க்கம் செஞ்சு வீண் விவாதம் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கவே கூடாது. என் பார்வை ஓ மேல இருக்கும்போது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் மறைந்து வெற்றிகளை பார்க்க போற.